அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டிலே எப்படி ஈஸியாக மஞ்சள் சோப் செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து மஞ்சளை எடுத்திருக்கேன். மஞ்சளை எடுத்து வந்து அதோடைய தோலை வந்து நல்லா சீவி வந்து அதை வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணிக்க போகிறேன் ரவுண்ட் ரவுண்டாக. ஸோ வந்து மஞ்சள் வந்து நம்ம ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதில் வந்து Soap செஞ்சு யூஸ் பண்ணால் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இப்போ என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கோங்க. நான் வந்து இப்போது இப்படி அரைச்சிருக்கேன் கொஞ்சம் இதுவாக. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து அரைச்சதை வந்து நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து Soap பேஸை வந்து மெல்ட் பண்ணணும் நெக்ஸ்ட் ப்ராசஸ். அதுக்கு வந்து நீங்கள் Soap பேஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், அமேசான் அதிலலாம் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பாரிஸ்லேயும் வாங்கலாம். நான் வந்து இந்த Soap பேஸை வந்து பாரிஸில் வாங்கினேன். பாரிஸில் வந்து எனக்கு டூ ஹண்ட்ரட்க்கு கிடச்சிது. இது வந்து கிளிசரின் Soap பேஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அதை நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் எடுத்து மெல்ட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ண மெல்ட் பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணி மெல்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு ஃபோர் கப் அப்படி எடுக்க போகிறேன், ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து நான் எவ்வளோ வேணுமோ ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம டபுள் பாயிலிங் ப்ராசஸில் வந்து மெல்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கீழே பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு மெல்ட் பண்ணணும். ஏன்னா வந்து கீழே இருக்கிற தண்ணி வந்து அது நல்லா கொதிக்கும் போது அது வந்து மேலே இருக்கிற இதில் வந்து பட்டு அந்த Soap பேஸ் வந்து மெல்ட் ஆகும். ஸோ அதில் வந்து மெல்ட் ஆகிட்ட அப்புறம் நம்ம வந்து Soap பேஸை வந்து இது பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம மெல்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ராசஸில் வந்து நான் போய் மெல்ட் பண்ணிட்டு வந்துட போகிறேன். ஸோ நீங்கள் மெல்ட் பண்ணும்போது என்ன பண்ணுங்கள், அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடுங்க. அந்த Soap பேஸ் இருக்குல்ல, அதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு ஒரு த்ரீ டைம்ஸ். அதுக்கப்புறம் வந்து அது வந்து எவாப்ரேட் ஆகாமல் இருக்கும், அதுக்காக தான் தண்ணி தெளிக்க சொல்லுவாங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் கொஞ்சமாக எடுத்து தெளிங்க. இப்போ வந்து நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ டபுள் பாயிலிங் ப்ராசஸில் வந்து நான் மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள், நான் மெல்ட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படி மெல்ட் ஆகிருக்கு. இதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இது வந்து மெல்ட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் ட இடையில இடையில மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காதிங்க, அதுவே மெல்ட் ஆகிடும். மூணு வாட்டி வந்து தண்ணி மட்டும் தெளித்து விடுங்க ஞாபகமாக. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஜாரில் வந்து அரைச்சி வச்சுருந்தால அந்த மிக்சரை வந்து ஒரு வாட்டி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணுறேன், அந்த Soap பேஸில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் போட்டு. ஸோ வந்து எல்லாமே போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். போட்டோடனே அந்த கலர் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்களேன். ஸோ வந்து நம்மளுக்கு மஞ்சள் வந்து மஞ்சள் Soap யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்கின்க்கு. நம் அது வந்து ஆன்டிசெப்டிக் கூட சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஸ்கின் கூட கொஞ்சம் நல்லா க்ளோவாக இருக்கும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன், அந்த ஜாரில் இருக்கிறது எல்லாமே அந்த மெல்ட் பண்ணிட்டு வந்தால Soap பேஸ் அதில் வந்து எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போது நான் மிக்ஸ் பண்ணும்போது கலர் எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள்.
நான் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் ஆட் பண்ணலை, ஜஸ்ட் அந்த மஞ்சளுடைய கலர் தான் அது அப்படி சேஞ்ச் ஆகிருக்கு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் ஃப்ராக்ரன்ஸ்க்கு வந்து நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லாவெண்டர் ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணுறேன். பாதி மூடி மட்டும் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஃபுல் மூடி வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வேறு உங்ககிட்ட எசென்ஷியல் ஆயில் இருந்தால் ஆயில் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட லெமன் எசென்ஷியல் ஆயில் இருக்குது. ஸோ நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த ஃப்ரேக்ரன்ஸ் எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த ஃப்ரேக்ரன்ஸ் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்படி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து Soap பேஸில் வந்து நம்ம போட்டுக்கலாம், Soap மோல்டில். ஸோ Soap மோல்டு வந்து நீங்கள் வந்து டீ கப்ஸ் இருக்குல்ல, அதில் கூட போடலாம். என்கிட்ட வந்து Soap மோல்டு இருக்குது வீட்டில். ஸோ அதுக்காக வந்து நான் இதில் போடுறேன். நீங்கள் டீ கப்ஸில் கூட போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் எப்பயும் Soap செய்வேன் வீட்டில். ஸோ அதுக்காக Soap மோல்டு வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதில் நான் இப்போ வந்து போட்டு காட்டுறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எவ்வளோ Soap கன் இது வேணுமோ அவ்வளோ வந்து நீங்கள் போட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ இது எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்ச நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. நீங்கள் டச் பண்ணாமல் ஒரே ஒரு வாட்டி வந்து டேப் பண்ணி விட்டுருங்க. ஸோ வந்து நீங்கள் டேப் பண்ணி விட்டால் தான் உள்ளே வந்து ஏர் பபிள்ஸ் இருந்தால் வந்து அது வந்து ஃபார்ம் ஆகாது. ஸோ வந்து எனக்கு ரெண்டு மோல்டுலேயும் வந்து வந்துருச்சு கரெக்டாக. ஒரே ஒரு வாட்டி மட்டும் நான் என்ன பண்ணுறேன், டேப் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், இப்படி நீங்கள் வந்து நிறைய Soap பண்ணலாம். முல்தானி மிட்டி Soap அப்படி வந்து நீங்கள் நிறைய ட்ரை பண்ணலாம். ஸோ மஞ்சளை வச்சு நான் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் விட்டுருங்க. லைக் ஒரு த்ரீ ஹார்ஸ் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டு டச் பண்ணாமல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் செட் பண்ண விடுங்க. ஃபேனு கீழே வச்சுட்டாலும் போதும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஃபோர் ஹார்ஸ்க்கு அப்புறம் நான் எடுக்க போகிறேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கன்சிஸ்டன்சி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எக்ஸ்ட்ரா எந்த இதுவும் ஆட் பண்ணலை, நான் எக்ஸ்ட்ரா கலர் எதுவுமே ஆட் பண்ணல. அந்த மஞ்சள்லேருந்து வந்த கலரே தான் அது. ஸோ இப்படி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்க்கும் பாடிக்கும் கொஞ்சம் நல்லா இதுவாகவே இருக்கும். நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாத ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும் நம்மளுக்கு. இப்படி வந்து நீங்கள் பண்ணி வந்து ஒன் மந்த்துக்கு அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து மேக்ஸிமம் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா.
எவ்வளோ நல்லா வந்திருக்க பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.